2040-ல் இயந்திர அறிவியல் உலகம் செயலிழக்க ஆரம்பிச்சிடும், அழிய தொடங்கும். அதுக்கப்புறம் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை 2040-க்கு அப்புறம் வரும். அப்போ வந்து உங்களுக்கு வந்து தீப்பெட்டி இதெல்லாம் கிடைக்காது. அப்புறம் வந்து நீங்கள் வந்து சமைத்து உண்ணுகிற வழக்கம் இல்லாமல் போயிடும். உப்பு பயன்படுத்த மாட்டீங்க, உங்களுக்கு உப்பு கிடைக்காது. அதனால் சமைத்து உண்ணுகிற வழக்கம் வந்து 2040-க்கு பிறகு இப்போ நீங்கள் அந்த உலகத்துக்கு எடுத்துகிட்டு போகிற ஒரு மூட்டை உப்பு எடுத்துகிட்டு போவீங்க. அதை பயன்படுத்துகிற வரைக்கும் தான் உப்பு போட்டு சமைச்சு சாப்பிடுவீங்க. அதன் பிறகு உங்களுக்கு வந்து ஆளுக்கு ஒரு மூட்டை உப்பு, அது உப்பு வந்து எத்தனை வருஷத்துக்கு கெடாமல் இருக்குன்னு தெரில. அவங்க இங்கேருந்து எடுத்துகிட்டு போகிற உப்பு தான் வந்து உங்களுக்கு அங்கே பயன்பட போகுது. அதன் பிறகு அது காலியானதுக்கப்புறம் உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்ற வழக்கம் உங்களுக்கு இல்லாமல் போயிடும். அதனால் வந்து பச்சையாக காய்கறிகளை சாப்பிட்ற வழக்கம் தான் அங்கே அதிகரிக்கும். பச்சையாக காய்கறிகளை சாப்பிடுவது, பச்சையாக கிழங்குகளை சாப்பிட்றது, பழங்களை சாப்பிட்றது, கீரைகளை பச்சையாக சாப்பிட்றது, சமைத்து உண்ணுகிற வழக்கமே ரொம்ப குறைஞ்சிரும். அதனால் சமைத்து உண்பதற்காக ரொம்ப சிரமப்பட மாட்டாங்க. தீயை பற்ற வைக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். அதனால் வந்து பெரும்பாலான மக்கள் பச்சையாக சாப்பிட்றதுல ஆர்வம் காட்டுவாங்க. பச்சையாக உணவுகளை சாப்பிடும்போது அப்போ வந்து மலக்கழிவுகள் எப்படி இருக்கும்? பச்சை காய்கறிகளையும் பழங்களையும் கீரைகளையும் கிழங்குகளையும் பருப்பு வகைகளையும் பயறு வகைகளையும் சாப்பிடும்போது அப்போ வெளியே இருக்கிற மலக்கழிவு எப்படி இருக்கும் அப்படின்னா நாற்றம் அடிக்காது. அங்கே வந்து திறந்த வழி கழிப்பிடம் தான். இந்த செப்டி டேங்க் சிஸ்டம்லாம் அங்கே கிடையாது. திறந்த வழி கழிப்பிடம். திறந்த வழி மலம் கழிப்பதற்கும் தனியாக இடங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஒரு சதுர, அதாவது 10 அடி சதுரம், 10 அடி நீளம், 10 அடி அகலம், அப்படி ஒரு கட்டம். அந்த ஒவ்வொரு கூட்டு குடும்பத்துக்கும் அதில் உள்ள 16 பேருக்கும், ஒரு கூட்டு குடும்பத்தில் 16 பேர் இருப்பாங்க. அந்த 16 பேருக்கும் 16 கழிப்பறைகள் அந்த கூட்டு குடும்பத்திற்கு பின்புறம் கொஞ்சம் தொலைவில் இருக்கும். 16 ஒரு கட்டம், அதான் கழிப்பறை, திறந்த வெளி கழிப்பறை. 4 பக்கமும் வந்து இந்த பசுமை வேலிகள், 4 பக்கமும் அவங்க வந்து நல்ல மரங்களையோ அல்லது ஏதாவது செடிகள் அடர்ந்து பக்கவாட்டிலேருந்து யாரும் பார்க்காத அளவுக்கு அது ஒரு பாதுகாப்பாக வேலி ஏற்படுத்திப்பாங்க. மேற்பக்கம் திறந்திருக்கும். திறந்த வெளி மல கழிப்பிடம் அது. அங்கே வந்து நிறைய உட்கார்ந்து மலம் கழிப்பதற்கு, அதில் குத்த வைத்து மலம் கழிக்கலாம். அதற்கேற்றாற் போன்று அங்கே ஒரு அமைப்பு ஏற்படுத்தப்பட்டிருக்கும். நல்ல அதை உட்கார்ந்து மலம் கழிப்பது, குத்த வைத்து மலம் கழிப்பது. அது இடையில ஒரு பள்ளம் இருக்கும். அதாவது ஒரு பக்கம் ஒரு கால், இன்னொரு பக்கம் ஒரு கால், நடுவில் பள்ளம். இதுதான் இந்த கழிப்பறையோட தொழில்நுட்பம் தான் அது. திறந்த வெளி கழிப்பிடத்துக்கும் அதுதான் பயன்படுத்தப்படும். இடையில பள்ளம் இருக்கும், அதில் மலம் கழிப்பாங்க. அது போன்ற அமைப்பு அந்த 10 அடி நீளம் 10 அடி அகலம் இருக்குல்ல அந்த கட்டம், அதில் வந்து அது போன்ற அமைப்பு ஒரு 4 5 6 கூட இருக்கும். ஒரு நாளைக்கு ஒரு இதில் கழிப்பார், அப்புறம் இன்னொரு நாளைக்கு இன்னொரு இதில் கழிக்கலாம், இன்னொரு கழிவறையில் கழிவு அந்த அமைப்பில் போய் கழிக்கலாம். ஒரே கட்டத்தில் வந்து 4 5 இருக்கும். தினமும் அதை ஒரே இடத்துல கழிக்கணுங்கிற அவசியம் இல்லை, அப்படி மாற்றிக்கிட்டே கழிக்கலாம். அப்புறம் மொதல் நாள் கழித்தது வந்து ஒரு 6 நாளைக்கு கழித்தது வந்து காஞ்சி போயிடும். அப்புறம் திரும்ப அந்த காஞ்சி போனதில் அப்படி சுழற்சி முறையில் அவர் கழிக்க வேண்டியதான்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் விவசாய நிலம் கொடுக்கப்பட்டிருக்கும். 8 வயசுக்கு மேலே ஆனாலே 2 ஏக்கர் விவசாய நிலம் கொடுக்கப்பட்டிருக்கும். அவர் அந்த விவசாய நிலத்துக்கு காலைல 7 மணிக்கே போயிடுறாரு. நீ அங்கே கூட கழிக்கலாம், உன்னுடைய 2 ஏக்கர் தோட்டத்தில் கூட எங்கேயாவது ஒரு இடத்துல நீ மலம் கழிக்கலாம். அதனால் எந்த கேடு வந்துடாது, சுகாதார கேடு எதுவும் வராது. அது ஒரு உரம்தான். அதனால் வந்து ஒவ்வொருவருக்கும் 2 ஏக்கர் விளைநிலம் கொடுக்கப்படுகிற 2 ஏக்கர் விளைநிலத்தில் அவர்கள் எங்கே ஒரு இடத்துல மலம் கழிக்கலாம். ஆக மலம் கழிப்பது என்பது அதற்காக திறந்தவெளி கழிப்பிடம். இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் ஒரு ஊரில் வந்து அற்புதமாக பொது கழிப்பிடமும் இருக்கிறது. ஒரு கூட்டு குடும்பத்திற்கு ஒவ்வொருவருக்கும் சொந்தமாக தனி கழிப்பிடம் கொடுக்கப்படுகிறது. அது ஒரு கூட்டு குடும்பத்தில் உள்ள 16 பேருக்கும் சொந்தமாக ஒவ்வொருவருக்கும் தனித்தனி கழிப்பிடம் ஒரு கூட்டு குடும்பத்தில். அப்புறம் வெளியே வர்றீங்க, அப்புறம் வந்து தோட்டத்தில் ஒவ்வொருவருக்கும் தனியாக 2 ஏக்கர் விளைநிலம் கொடுக்கப்படுகிறது. அங்கே கூட மலம் கழித்து கொள்ளலாம். அப்புறம் வந்து சாலைகள் இருக்கிறது, பொதுவான சாலைகள்லாம் இருக்குது. இருவழிச்சாலை, ஒருத்தர் பெண்கள் போவதற்கும் வருவதற்கும், ஆண்கள் போவதற்கும் வருவதற்கும் அப்படின்னு ஒரு அந்த 2 வழிகள் கொண்ட ஒரு சாலை. அதன் இருபுறங்களிலும் கழிப்பிடம் இருக்கும். பொதுவான கழிப்பிடம், குளிக்கிற இடம், குறிப்பிட்ட இடைவெளியில் குளிக்கிற இடம், குளிக்கிற கிணறு. அதுக்கப்புறம் போனீங்கன்னா கழிப்பிடம், ஆண்களுக்கான கழிப்பிடம், பெண்களுக்கான கழிப்பிடம், இப்படி தனித்தனியாக இருக்கும். இப்படி மலம் கழிப்பது, அந்த கழிவு மேலாண்மை என்பது இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் ரொம்ப அற்புதமாக அது வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. மக்களுடைய தேவை வந்து எந்த அளவுக்கும் அவங்க சிரமமே பட மாட்டாங்க. அந்த அளவுக்கு பொது கழிப்பிடங்களை வந்து பொதுமக்கள் தான் வந்து அவங்க பராமரிச்சாகணும். இதெல்லாம் நாம் ஏற்படுத்தி கொடுக்கணும். இப்படிப்பட்ட அமைப்புகளை நாம் ஏற்படுத்தி கொடுக்கணும். அதனால் வந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வந்து அவங்க பச்சை காய்கறிகளையும் பழங்களையும் சாப்பிட்றாங்க. பச்சை கீரைகள், அப்புறம் வந்து கிழங்குகளை சாப்பிட்றாங்க, பயிர் வகைகளை சாப்பிட்றாங்க, தேன் இதெல்லாம் சாப்பிட்றாங்க, பால், மோர், தயிர் இதெல்லாம் சாப்பிடுவாங்க. அதனால் இந்த உணவுகளை சாப்பிட்டாக்கா அவங்களுக்கு இந்த மலம் நாற்றம் எடுக்காது, நாற்றம் எடுத்த மலம் வராது. அதனால் திறந்தவெளி கழிப்பிடம் என்பது இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் ஒரு சுகாதார கேட்டை அது ஏற்படுத்தவே செய்யாது. ஆனாலும் அதில் நிறைய சிரமங்கள் இருக்குது. மழை காலம் வந்தால் அது திறந்தவெளி கழிப்பிடம். அப்போ வந்து மழை காலம் வந்ததுன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த இடம்லாம் ஒரு மாதிரி நாஸ்தி ஆகும், தண்ணி தேங்கும். ஆமாம், இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கைன்னா பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். அதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னா இப்போ இயந்திர அறிவியல் உலகம் நாம் உருவாக்குறதுக்கு காரணம் இந்த மாதிரி இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள்லேருந்து நம்ம தப்பிக்கலாம் அப்படின்னு தான் நம்ம இப்படி ஒரு உலகத்தை ஏற்படுத்தணும். ஆனால் இப்போ நம்ம திரும்பவும் அங்கே தான் போக வேண்டியிருக்கு. அங்கே வந்து நிறைய நல்ல விஷயம் இருக்குது, ஒரு சில கெட்ட விஷயமும் இருக்குது. சகித்து கொஞ்சம் கஷ்டத்தை தருகிற அது வந்து இந்த திறந்த வெளி மல கழிப்பிடம் இருக்குல்ல, அது வந்து மூடலாம் முடியாது. ஏன் ஒரு அறைக்குள்ளே மலம் கழிக்க முடியாதா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம்.
இல்லை அது போன்ற ஒரு அமைப்பை நம்மால் ஏற்படுத்த முடியுமா அப்படின்னா, திறந்தவெளி கழிப்பிடம் அதில் வந்து மழைநீர் தேங்கி நாசமாக, அது ஒரு மாதிரி நசு நசுத்து அப்புறம் மழை பெய்யுது, அப்போ திறந்தவெளி கழிப்பிடத்துக்கு போய் மலம் கழிக்க முடியாத சூழ்நிலை ஏற்படும். அதனால் நாம் திட்டமிட்டு இப்போ என்னுடைய வடிவமைப்பின்படி நாம் திட்டமிட்டு ஒரு ஒரு உலகை, ஒரு ஊரை நாம் வடிவமைத்து அவர்களிடம் கொடுப்போமேயானால், அப்போ திறந்தவெளி கழிப்பிடத்தை வந்து மேலே கூரைகள் கொண்ட ஒரு கழிப்பிடமாக நம்ம மாற்றி கொடுக்கலாம். கூரைகள் கொண்ட, அதாவது அந்த கூரைகள் வந்து ரொம்ப காலத்துக்கு வரணும், 500 வருஷத்துக்கு வரணும். எல்லாத்தையும் நாம் கட்டி கொடுப்பதாக இருந்தால் அதற்கான ஆயுட்காலம் ஒரு 500 வருடமாக இருக்க வேண்டும். அந்த அளவுக்கு ஒரு உறுதியான ஒரு கட்டி, எளிதாக தான் கட்ட போகிறோம். நம்ம ஆடம்பரமாக எதையுமே கட்டலை. ஒரு வீடுன்னா அது ஒரு சும்மா அது ஒரு அறை, அவ்வளோதான். ஒருவர் மட்டுமே தங்குகிற, ஓரிருவர் மட்டுமே தங்குகிற ஒரு அறை. ஒருவருக்காக கொடுக்கப்படுகிற அறை என்பது ஓரிருவர் மட்டுமே தங்குகிற, படுத்து தூங்குகிற ஒரு அறை, அவ்வளோதான். அந்த அளவுக்கு ஒரு சின்ன அறையை நம்ம அவங்களுக்கு கட்டி கொடுக்கணும். அதை நம்ம உறுதியாக கட்டி கொடுக்கணும். ரொம்ப வருஷத்துக்கு கட்டி கொடுக்கணும். ஒரு 500 வருஷத்துக்கு உழைக்கிற மாதிரி உறுதியாக கட்டி கொடுக்கணும். அதே மாதிரி ஒரு கழிப்பிடமாக திறந்த வெளி கழிப்பிடத்தை மேற்பகுதி மூடுற மாதிரி கூட கட்டி கொடுக்கலாம். கொடுத்தாக்கா அதை வந்து உறுதியாக கட்டி கொடுக்கணும். ரொம்ப உறுதியாக ரொம்ப காலத்துக்கு வர்ற மாதிரி கட்டி கொடுக்கணும். மேற்பகுதி எப்போ மேற்பகுதி மூடுற மாதிரி இந்த திறந்த வெளி கழிப்பிடத்தை மேற்பகுதி மூடுற மாதிரி கட்டி கொடுக்கும்போது அதே நேரத்தில் அங்கே செப்டிக் டேங்கெல்லாம் நம்ம கட்டி கொடுக்க முடியாது. ஏன்னா இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வந்து செப்டிக் டேங்கை கட்டி கொடுத்து அது நிரம்பினா யார் வந்து அதை என்னைக்காவது ஒரு நாள் அது நிரம்ப போகுது. அப்போ வந்து அதை யாரும் வந்து க்ளீன் பண்ண போகிறதில்ல. அதனால் வந்து நிலத்துக்கடியிலே போகிற மாதிரி கூட வச்சுக்கலாமே அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். இல்லை செப்டிக் டேங்க் அப்படி கட்டி கொடுக்க முடியுமா? அதில் ஏதாவது வழிமுறை இருக்கா? அது குறித்து வேணால் ஆராயுங்க. ஏதோ இப்போ பாக்டீரியா போட்டாக்கா, செப்டிக் டேங்கில் பாக்டீரியா போட்டாக்கா அது வந்து அந்த கழிவுகளை சாப்பிட்டு விடும். ஒரு முறை போட்டாக்கா அப்புறம் எப்போதுமே நம்ம மாற்ற தேவையில்ல அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் அங்கே எடுபடுமா? அது சாத்தியமாகுமா? ரொம்ப காலத்துக்கு அது ஒரு தீர்வை கொடுக்குமா? அப்படிங்கிறதெல்லாம் பற்றி ஏதாவது அடைப்பு கிடைப்பு ஏற்பட்டுச்சுன்னா என்ன பண்ணுறது? யாராவது கல் போட்டாங்க, அந்த கழிப்பறையில் ஏதாவது கல் போட்டாங்க, இல்லை கல் போட்டால் கூட அந்த மாதிரி பிரச்சனைகளை எதிர்வரும் பிரச்சனைகளை வந்து சமாளித்து அதை வந்து கண்டிப்பாக ஒரு உறுதித்தன்மை கொடுக்கணும். எந்த பிரச்சனைனாலும் எந்த பிரச்சனையும் இதுக்கு வராது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிறந்த கழிப்படத்தை ஏற்படுத்தி கொடுக்க முடியுமா அவங்களுக்கு? தொடர்ந்து நீங்கள் உள்ளே இறங்கி பராமரிக்கிறது, அந்த தொழில்நுட்ப கலைஞர்கள்லாம் எதிர்காலத்தில் இருக்க மாட்டாங்க. அப்படி இல்லாமல் இயற்கையோடு இணைஞ்சு ஒரு ஒரு கழிப்பிடத்தை வந்து ரொம்ப காலத்துக்கு வரா மாதிரி கட்டி கொடுக்க முடியுமா அப்படின்னு கண்டிப்பாக முடியும். அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை நம்ம வந்து கட்டி கொடுக்கலாம் அவங்களுக்கு. அந்த மாதிரி கட்டி கொடுத்துட்டா திறந்த வெளி கழிப்பிடம் என்பது அப்படி இல்லாமல் மேற்பகுதி மூடியவாறும் இந்த மழைக்காலங்களில் வந்து எந்த சிரமமும் இல்லாமல் மலம் கழிப்பதற்கு அது அவர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். பெரிய மழை வருது அப்போல்லாம் அவங்க ரொம்ப சிரமப்படுவாங்க. அதனால் அந்த சிரமத்தெல்லாம் கருத்தில் கொண்டு நம்ம வந்து மூடிய கழிப்பறைகள் இன்னும் கொஞ்சம், அதாவது ரொம்ப காலத்துக்கு எந்த உதவியும் இல்லாமல் ஒரு உதவி இல்லாமல் அது எந்தவித பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு கழிப்பிடத்தை உருவாக்கி அவங்களுக்கு கொடுக்கலாம். அவங்களுக்கு என்ன, அங்கே நாம தான் வாழ போகிறோம். இன்னும் 20 வருஷம் கழித்து வாழ போகிறவங்க யாராக இருந்தாலும் அங்கே போய் தான் நம்ம வாழ்ந்தாகணும். அதனால் அவங்களுக்குன்னா இன்னும் 20 வருஷம் கழித்து அங்கே போய் நம்ம வாழ்ந்தாகணும். 2040க்கு பிறகு அங்கே வாழ போகிறவங்க நாம தான். ஆக நமக்காகவும் நாம் கட்டி கொடுக்குறோம். நாம் ஒரு 20 வருஷம் வாழ்வோமோ, அதன் பிறகு நம்ம ஒரு 20 வருஷம் வாழ்வோம் அல்லது ஒரு 30 வருஷம் கூட வாழ்வோம். இப்போ வந்து ஒரு 20 வயசு பசங்க இன்னும் அவங்களுக்கு 40 வயசு வரும்போது அவங்க இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கைக்கு போவாங்க. அப்போ 40 வயசில் 40லேருந்து 40ன்னு ஒரு 80 வயசு வரைக்கும் கூட அவங்க உயிர் வாழ்வாங்க. 50 வருஷம் கூட அவங்க இப்போ இருக்கிற பசங்க வந்து அங்கே தான் வாழ போகிறாங்க. அதனால் வந்து நாம தான் அங்கே போய் வாழ போகிறோம். ஆனால் நாம தான் நமக்காக ஒரு ஏற்பாட்டை அங்கே உருவாக்குகிறோம். அதன் பிறகு நமக்கு பின் வருபவர்களும் அதை பயன்படுத்த வேண்டும். அந்த பயனை அவர்கள் அனுபவிக்க வேண்டும். அதற்காக நாம் ஒன்றை ஏற்படுத்த வேண்டும். அதனால் இதில் வந்து நம்ம ஆராய்ந்து சிறப்பாகவே ஒன்றை ஏற்படுத்தலாம்.